அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
கன்னிராசின்னு பேர் வச்சாலும் பேர் வச்சாங்க. எங்கள் வீட்டில் ஊரை சுற்றி யாரை கேட்டாலும் பொண்ணு தரவே மாட்டேங்கிறாங்க சார். கன்னிராசின்னு பேர் வச்சுட்டாங்க. உங்களுக்கு டீ டோட்டலர் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். காரணம்னா ஏழுக்குடைய குரு உங்களுக்கு பாதகாதிபதி. குருனாலே தீர்த்தவாரி தான். ஸோ அதனால் அதெல்லாம் அதுலேயே லைட்டுக்கா யாராவது அர்த்தமாக சொன்னாங்கோ, பெரியவங்க ஆழமாக சொன்னாங்கோ, சொன்னேன் அத்தே அண்ணாத்த தண்ணி ஊற்றி லைட்டாக சொன்னார். அந்த மாதிரி லைட்டாக சொல்ல மாதிரி லைட்டாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு மாப்பிள்ளை. நமக்கு எது வருதோ அது நம்ம செய்யணும். நமக்கு தெரியாத செய்யக்கூடாது. தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன். ஆனால் பிஇ மெக்கானிக்கல் ஏன்டா படித்தேன்னு இன்றைக்கி வரைக்கும் நான் வருத்தப்படுறேன். சில பேர் வீட்டிலலாம் முன்னெல்லாம் நாய் வாங்கினா வீட்டை காவல் காக்கிறதுக்கு வாங்குவோம். இப்போ நாய் வாங்குறது என் கூட சேர்ந்து என் நாயும் என் பெட்லேயே படுத்துக்குது. ஏன் இந்த பெட்டு வாங்கினது எனக்கா என் நாய்க்கானா எனக்கே தெரில. அது எனக்கு கொடுக்கப்படுற சகல விதமான மரியாதைகளையும் என் பொண்டாட்டி என் நாய்க்கும் கொடுக்குறா. அது பக்கத்துலேயே படுத்துக்குது. அதுவும் அதே மாதிரி என்ன மாதிரியே நான் சாப்பிட்ற அதே சேம் டைமில் சாப்பிடுது. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் யார் சார் எங்களுக்கு இந்த கன்னிராசின்னு பேர் வச்சது? கன்னிராசின்னு பேர் வச்சாலும் பேர் வச்சாங்க. எங்கள் வீட்டில் ஊரை சுற்றி யாரை கேட்டாலும் பொண்ணு தரவே மாட்டேங்கிறாங்க சார். கன்னிராசின்னு பேர் வச்சுட்டாங்க. வாழ்க்கையிலேயே டீ டோட்டலர் ஒருத்தனை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது சத்தியம். அவள்கிட்ட நான் சொல்லிட்டேன், அது இந்த ஜென்மத்தில் நடக்காதுமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவளும் தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்தன் மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கா. ஸோ அப்போது எதுக்கு அந்த பாயிண்ட் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடையவன் குரு. யாராவது கன்னிராசிக்கார பெண்கள் தயவுசெய்து இந்த ட்ரை இந்த அட்டம்ப்டை ட்ரை பண்ணுறதை விட்டுட்டு கிடைக்கிற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு டீ டோட்டலர் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். காரணம்னா ஏழுக்குடைய குரு உங்களுக்கு பாதகாதிபதி. குருனாலே தீர்த்தவாரி தான். ஸோ அதனால் அதெல்லாம் அதுலேயே லைட்டுக்கா யாராவது அர்த்தமாக சொன்னாங்கோ, பெரியவங்க ஆழமாக சொன்னாங்கோ, சொன்னேன் அத்தே அண்ணாத்த தண்ணி ஊற்றி லைட்டாக சொன்னார். அந்த மாதிரி லைட்டாக சொல்ல மாதிரி லைட்டாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு மாப்பிள்ளை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கன்னியா லக்னத்துக்காரர்களுடைய குணம் என்ன? கன்னி லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் என்ன குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூயல் மைண்டுங்கிறது தான் உங்களோட பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. திடீர்னு ஒருத்தன் கோழி பண்ணை வச்சா வைக்க சொன்னால் அருமையான பிஸ்னஸ் தெரியுமா உங்களுக்கு தெரியுமா, அந்த பார்த்தீங்கன்னா லகான் முட்டை அந்த அந்த முட்டை வந்து ரெண்டு முட்டை போடும், அந்த முட்டை ரெண்டு முட்டை நாலு முட்டை ஆகும் அப்படிம்பீங்க. திடீர்னு பார்த்தா இது உங்களுக்கு தெரியுமா, குதிரை சாணிலேருந்து கரண்ட் எடுக்கிறாங்களாம், குதிரை சாணிலாம் நம்ம பொறுக்கிட்டு போய் கரண்ட் எடுக்கலாம்பிங்க. என்ன டேய், அதுக்காக குதிரை சாணிலாம் போய் பொறுக்க சொல்றியாடா? அதாவது என்ன ஏதுன்னே தெரியாமல் நம்ம ஆட்களை வந்து, நான் சொன்ன பாருங்க அந்த பாம்பு கதை, அந்த மாதிரி தான் நம்ம ஆட்களை ரொம்ப அழகாக கவர் பண்ணிடலாம். ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே அழகாக ரொம்ப அழகாக வர வச்சிடலாம். நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. அவனுக்கு ஒன்றுமே தெரியாத ஒரு கான்செப்டை சொன்னால் போதும். என் என் நண்பன், என் உயிர் நண்பன், நான் பேர் சொல்ல விரும்பலை, பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணி இதுக்குன்னே ஃபாரின்லேருந்து ரெண்டு லவ் பேர்ட்ஸ், இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸாக வாங்கிட்டு வந்து ஒரு பத்து லவ் பேர்ட்ஸ் ஒரு இடத்துல அழகாக ஒரு வலை மாதிரி கட்டி அதுங்களெல்லாம் லவ் பண்ண விட்டான். அது லவ் பண்ணி அதுங்க முட்டை விட்டுச்சுன்னா ஒவ்வொரு முட்டையும் ஒரு ஒரு லட்சம் வெளிநாட்டு பறவைகள் அப்படின்னு சொல்லி அது மாதிரி கொண்டாந்து விட்டு, அது கொண்டாந்து விட்டு என்ன அதுக்கு என்ன கேடு வந்துச்சோ தெரில, ஒரே வாரத்தில் நம்ம ஒரு கிளைமேட் செட் ஆகாமல் எல்லாமே வியாதி வந்து செத்து போயிடுச்சு. ஸோ அப்போது நமக்கு எது வருதோ அது நம்ம செய்யணும். நமக்கு தெரியாத செய்யக்கூடாது. தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன். ஆனால் பிஇ மெக்கானிக்கல் ஏன்டா படித்தேன்னு இன்றைக்கி வரைக்கும் நான் வருத்தப்படுறேன். கிட்டத்தட்ட எங்கள் அப்பா எனக்கு ஆகியதுக்கு வரைக்கும் ஒரு அஞ்சாறு லட்சம் செலவு பண்ணி படிக்கலாம் வச்சார். அந்த காசை மிச்சப்படுத்திருக்கலாம். ஏன்னா நான் பிஇ மெக்கானிக்கல் வேலையை நான் செய்யலை. I am I am a very bad engineer. எனக்கு இன்ஜினியரிங்கே வரல. ஒரு எனக்கு வர்றதெல்லாம் ஜோசியந்தான் வந்தது. அப்போது உங்களுக்கு கன்னி லக்னத்துக்காரர்களுக்கு எது வருகிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள். அதை விட்டுட்டு வராத பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு அதுக்கு டைம் வேஸ்ட். ரெண்டு கூடையவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் உங்களுக்கு வரும். சுக்கரன்னா என்ன? பெண். பெண்ணுடைய பெண்ணை அழகா அலங்காரம் செய்யக்கூடிய, அது கிடக்கு ஒரு நூறு கட நூறு விஷயம் கிடக்கு. அப்போ நீங்கள் அலங்காரம் செய்யக்கூடிய எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு பிச்சுக்கிட்டு ஓடும். இந்த லிப்ஸ்டிக்கு போடுறது, இந்த கண்ணு மை வைக்கிறது, அதில் தொடங்கி வச்சுக்கோங்க. அது அந்த கா காஸ்மெட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. அங்கே தொடங்கி வச்சுக்கோங்க. அங்கே தொடங்கி நீங்கள் கடைசியாக கல்யாணத்தன்னைக்கு பிரைடல் சாரீஸ் வரைக்கும் நீங்கள் கொண்டு போங்க. எந்த ஒரு தொழில் நீங்கள் பெண், திருமணம், அழகு, ஆடம்பரம், நடிகை, இந்த மாதிரியான பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதை நீங்கள் பண்ணாலும் அது ஜெயிக்கும். பார்த்தீங்கன்னா சில பேர் பெண்கள் வந்து இந்த விருதுகள் கொடுக்கறதுக்காக மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் போட்டு வருவாங்க. அந்த தொழில் பண்ணலாம். அதை நீங்கள் சே ஸ்டிச்சிங் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி தரலாம். இப்போ என் பொண்டாட்டிலாம் எதுக்காக இத்தனை புடவை வச்சுருக்கான்னு எனக்கே தெரியாது. இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தா அந்த புடவை எடுக்கும் பொழுது இந்த அந்த பீரோவை திறக்கும் போது அந்த பீரோவோட மேலே அந்த மொத்தம் எங்கள் வீட்டில் மூணு பீரோ சார். அதில் ஒரு பீரோ எனக்கு, ஒரு பீரோ குழந்தைக்கு, ஒரு பீரோ என் ஒய்ஃபுக்குன்னு தான் பேச்சு. குழந்தை பீரோ அது இவ்வளோண்டு, அதுக்கு ரெண்டு கம்பார்ட்மெண்ட்ஸ்லேயே முடிச்சிட்டாங்க. ஏன்னா சின்ன சின்ன ட்ரெஸ்ஸு தான் மடித்து வச்சா போதும். நான் ஒரு மனுஷன் தானே, எனக்கு ஒரு வேட்டி சட்டைன்னு ஒன்று இருக்குமா இல்லையா? எனக்கு ஒரே ஒரு ரேக்கு தான், மீதி இருக்கிற எல்லாமே மேடத்தோடது தான். இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக என்னென்னா, அவளுதெல்லாம் எடுத்து மேலே அடுக்கி வச்சிருவேன்.
அதில் அவளுக்கு ரொம்ப பெருமை, நம்மளது தான் மேலே வச்சுருக்கான், இவனோட வேட்டிலாம் கீழே தான் வச்சுருக்கான் அப்படின்னு. இதில் ஒரு ரகசியம், இதில் ஒரு ராஜ ரகசியம் இருக்குது. அந்த பீரோவில் திறக்கும் போது மேலே இருக்கிற புடவை அப்படியே கீழே விழுந்து என் காலடியில் விழுகும் சார். அப்படியே என் பொண்டாட்டி என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரியே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் சார். அப்படியே டெய்லியுமே இந்த மாதிரி சந்தோஷம். எதற்காக இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சுக்கிரன் ரெண்டு கூடவனாக அமையும் பொழுது சுக்கரனால் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் சுக்கிரன் ரெண்டு பெண்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியே சில பேர் நல்லா பேசி பேசியே அந்த பொண்ணு பாவம் இந்த புருவத்தை ட்ரிம்மிங் பண்ண வந்திருக்கும். அது மிஞ்சி போனால் ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா விஷயத்துக்காக வந்திருக்கும். அதை பிடிச்சி ஹேர் ட்ரையிங் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச நண்பர் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கார். அவர்லாம் பார்த்தீங்கன்னா இதே ஒரு பொழப்பா அவங்களுக்கு அப்படியே அவங்க நல்லா இருந்த மண்டையை அவங்களுக்கு ஃபுல்லாக கலராக அடித்து விட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கே அவங்களே அடையாளம் தெரியாது அந்த மாதிரி ஆக்கி விட்டுறது. அது பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு கலரில் முடியெல்லாம் ஆக்கி இந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு ரெண்டு நாள் நல்லாயிருக்கும். மூணாவது நாள் அவங்க வீட்டு வளர்த்துன நாய்க்கே அவங்கள அடையாளம் தெரியாது, அந்த மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இது பண்ணால் கூட உங்களுக்கு ஓடும். இந்த கலரிங்ஸு, இந்த பியூட்டிஷியன் வேலை, இந்த மாதிரி எது பண்ணாலும் உங்களுக்கு அது செட் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு ராசியான தொழில். இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த தொழில் நீங்கள் பண்ணாலும் ஓடும். லேத்து பண்ணுறது, சிஎம்சி பண்ணுறது, விஎம்சி பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, இது போன்ற அத்தனை பணிகளும் கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு பிரமாதமாக வரும். நல்லா ஜாப் ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு ஒரு ஜாப் ஒர்க்கில் இந்த டேர்னிங் பண்ணுறது, இந்த இது பண்ணுறது, நர்லிங் பண்ணுறது போன்ற விஷயங்களெல்லாம் அற்புதமாக பிச்சுக்கிட்டு பறக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் சூப்பரான விஷயமா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பத்துக்குடையவன் புதன் என்பதால், புதன்னா பத்திரிக்கை, டிஜிட்டல் பிரிண்டிங், பத்திரிக்கை அடிக்கிற வேலை, பத்திரிக்கை கல்யாண பத்திரிக்கை, தினசரி பத்திரிக்கை, ஒரு ஒரு அச்சில் இப்படி பிரிண்ட் அடிக்கணும். அது என்ன பணியாக இருந்தாலும் சரி, அது என்ன பிரிண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த பிரிண்ட் மாதிரி அடிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். பத்துனா ஸ்டேஷ்னரிஸ், இந்த ஸ்டேஷ்னரி கடை வைக்கிறது, அரை அடி ஸ்கேலு, மூணு அடி ஸ்கேலு, ரப்பர் வைக்கிறது, அந்த மாதிரியான ஸ்டேஷ்னரி கடை. இந்த மாதிரி இன்றைக்கி பாதி ஸ்டேஷ்னரி கடை ஸ்டேஷ்னரி விற்கிறானா இல்லையோ, ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி எல்லோரும் சாக்லேட் கண்டிப்பாக விற்கிறான். ஸோ நான் நிறைய ஸ்டேஷ்னரி கடைக்கு போகிறேன். நான் ஸ்கெட்சு பேனா, என் பொண்ணுக்கு எப்போல்லாம் ஸ்கெட்ச் வாங்குறாங்களோ அப்போ நானும் ஸ்கெட்ச் வாங்கிப்பேன். என்னமோ நான் என்னமோ படம் வரைகிற மாதிரி. நமக்கு நேரமே கிடையாது. அப்பப்போ நமக்கும் ஞாபகம் வரும் படம் வரையணும்னு, அப்போல்லாம் வாங்கிட்டு வருவேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வரிசையாக சாக்லேட் தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ கன்னி லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் இந்த ஸ்டேஷ்னரிஸோடு சேர்ந்த பிஸ்னஸ், அதாவது ஜெராக்ஸ் மிஷின், அதாவது சனி ஐந்து கூடியவன் என்பதால் மறைந்திருக்கும் விஷயங்களை காட்டக்கூடிய x ray, x ray, M R I scan, ப பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே என்ன இருக்குன்னு காட்டும் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனு, எக்ஸ்ரே எடுக்கிறது, உங்களுக்கு வந்து இது எடுக்கிறது, இஜி மூளைக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறது, இந்த மாதிரி உடல் உறுப்புகளுக்குள்ளே எது எது என்னென்ன இருக்குது, இங்கே எந்தெந்த நரம்பு எப்படி எப்படி ஓடுது, அந்த போன்ற டெஸ்ட்டுகள்லாம், ஐக்யூ டெஸ்ட்டு, ஐக்யூ எப்படி இருக்குது, அறிவு எப்படி இருக்குது. நாட்டில் ஐக்யூ டெஸ்ட்லாம் எடுத்தோன்னா பாதி பேர் இங்கே அன்பிட்டு, இங்கே பாதி பேர் அன்பிட்டாக தான் சுற்றிட்டு இருக்கான், புத்திசாலி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். இங்கே நாட்டில் நிறைய பேருக்கு ஐக்யூ டெஸ்ட்லாம் வச்சு மிஷின்லாம் உலகத்தில் உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கண்டுபிடிக்கிற மிஷின்லாம் வந்துருச்சு அப்படின்னா பாதி பேர் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு சர்டிஃபிகேட் வந்துடும். ஏன்னா வெகு பேர் அப்படி தான் சுற்றிட்டு இருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது மாதிரியான மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய மிஷின்கள் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு ஒர்க் அவுட்டே ஆகாதது எதுனா ஸ்கூலு. ஸ்கூல் உங்களுக்கு வச்சா நடக்கவே நடக்காது. நீங்கள் இந்த எல்கேஜி மாதிரி இந்த ப்ரீகேஜி பசங்க மாதிரிலாம் வச்சு அவங்களுக்கு நீங்கள் பாடங்கள் எடுக்கிறது, அவங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது, அவங்களுக்கு வேறு மொழி கொள்கைகள், ப ஃபார் எக்ஸாம்பிள் பிரெஞ்சு கல்வி சொல்லித்தரேன், ஜெர்மானிய ப இது சொல்லித்தரேன், அந்த மாதிரியான விஷயங்கள், ஆவோ சிஞ்சிங் அப்படிங்கிற மாதிரி இது சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஆவோ சிஞ்சிங் அப்படியே உங்களுக்கு யாராவது சொல்லி என்னையா சொல்கிற, இதுக்காகவே வேறு மொழி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களாம் இருக்கான். அது எது எதுக்காக இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? அதுக்கு அப்படியே சீனா தெரியும், நம்ம சீனா பசங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கிறதுக்காகவும் டியூஷன் எடுக்கிறதுக்காகுமா ஆவோ சஞ்சிங்க ஆவோ சிஞ்சிங்க. ஒருத்தன் சொல்லுவான் நாய்கள் ஜாக்கிரதைங்கிறது சீன மொழியில் சொல்லுவான். அந்த மாதிரிலாம் நமக்கு வேணாம், நமக்கு வேணாம் கோபால், நமக்கு வேணாம், நமக்கு இது செட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம வந்து வேறு மொழி கைது, சில பேர் ஷார்ட் ஹேண்ட் எழுதுறவன், இந்த டைப் ரைட்டிங் சொல்லிக் கொடுக்குறது, இதெல்லாம் நமக்கு எதுவுமே வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு ராசியான டிஜிட் எட்டு, ராசியான டிஜிட் உங்களுக்கு ஆறு. அதே மாதிரி நீங்கள் தொடக்கூடாதது எதுனா நம்பர் நம்பர் மூன்று வியாழக்கிழமைகள் நீங்கள் தொடக்கூடாது. நம்பர் ஒன்பது பக்கத்தில் கூட போகக்கூடாது. நீங்கள் லேண்டு விஷயம் வாங்கி விற்கிறது, முக்கியமாக நான் சொன்ன மாதிரி லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் வாங்கி வளர்த்துறது, இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சதுன்னா புறா வாங்கி வைங்க, ரெண்டு புறா வீணாக போனாலும் போட்டோம். இந்த மாதிரி காஸ்ட்லியான பறவைகளை வெளிநாட்டிலேருந்து கொண்டாந்து இறக்குறது. சில பேர் வீட்டிலலாம் முன்னெல்லாம் நாய் வாங்கினா வீட்டை காவல் காக்கிறதுக்கு வாங்குவோம். இப்போ நாய் வாங்குறது என் கூட சேர்ந்து என் நாயும் என் பெட்டுலேயே படுத்துக்குது. ஏன் இந்த பெட்டு வாங்கினது எனக்கா என் நாய்க்கானா எனக்கே தெரில. அது எனக்கு கொடுக்கப்படுற சகல விதமான மரியாதைகளையும் என் பொண்டாட்டி என் நாய்க்கும் கொடுக்குறா, அதுவும் பக்கத்துலேயே படுத்துக்குது. அதுவும் அதே மாதிரி என்ன மாதிரியே நான் சாப்பிட்ற அதே சேம் டைமில் சாப்பிடுது. இன்னும் அது என்னை வாடா போடான்னு மட்டும்தான் கூப்பிடல, அவ்வளோதான். ஸோ அந்தளவுக்கு நாய்களெல்லாம் இன்றைக்கி காவல் காக்கிறத மாறி போய் செல்ல பிள்ளைகள்ங்கிற நிலைமையே மாறி போய் குடும்பத்தில் அங்கத்தினர் மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீடு யார் வீடு, டிங்கு வீடு அப்படிங்கிற மாதிரி. இன்னும் வருங்காலங்களில் இன்னும் என்னென்ன ஆகுமோ தெரில, எவன் எதை எதை வளர்த்துவானோ. ஸோ அப்போ நீங்கள் கண்ணீர் ஆகிறதுக்காரங்க நீங்கள் தயவுசெய்து நீங்கள் எது செல்ல பிராணிகள் வளர்த்தாதீங்க, உங்களுக்கு அது செட் ஆகாது. சில பேர் செல்லப்பிராணி வளர்த்துறேன்னு வீட்டுக்குள்ளே ஆமை வளர்த்துறது, வீட்டுக்குள்ளே மங்கி வளர்த்துறவனெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த மங்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா, கருப்பு கலர் மங்கி. இது நீங்கள் வளர்த்துனீங்கன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். இதெல்லாம் சொல்லும்போது நமக்கே பயமாக இருக்கும். யார் இதில் மங்கினே தெரியாது, இது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கான். ஸோ அப்போது ஒரே விஷயம் என்னென்னா, கண்ணி நிஜமாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள்.
சில பேர் இப்போ சென்னையில் பெரிய ஒரு பிஸ்னஸ், எல்லார் வீட்லேயும் மங்கி வளர்த்த ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ அடுத்து மங்கி வளர்த்துறது இதெல்லாம் கொஞ்ச நாள் புத்தா புத்தான்னு சுற்றிட்டு இருந்தானுங்க. Laughing Buddha, sleeping Buddha, playing Buddha, cricket விளையாடுற புத்தா, இந்த மாதிரி அவரை விட்டாங்க, புத்தா விட்டானுங்க. இப்போ அடுத்த அடுத்த இது போயிட்டுருக்கு. மங்கி வளர்த்துனா வீட்டுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி. எது வளர்த்துனாலும் நல்லது கிடையாதுங்க. முன்ன வீட்டு நல்ல நல்ல நாட்டு நாயாக வாங்கி வீட்டு வாசலில் கட்டி வச்சிங்கன்னா உண்மையிலேயே உங்கள் வீட்டுக்கு நல்லது. மற்றபடி எல்லாமே பாக்டீரியா, வைரஸ், இருபத்தி நாலு வகையான வியாதிகள் நமக்கும் குழந்தைகளுக்கும் வரும். அதனால் கன்னி லக்னத்துக்காரங்க செல்ல பிராணிகள் வளர்த்துறதை நிறுத்துங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் புக் பண்ண அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னோட டைரெக்டாக வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. அல்லது ஐபிசி பக்தி டாட் காம் இணையதளத்துக்குள்ளே போய் என்னுடைய தரவுகளில் புக் பண்ணியும் என்னை நீங்கள் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.